Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயாவின் காலத்திற்கு சுமார் 66 ஆண்டுகளுக்கு பின்னர் எரேமியா தீர்க்க தரிசனம் கூறத் தொடங்கினார். எருசலேமுக்கு வடகிழக்கில் 5 கிலோமீட்டர் தொலைவில் ஆனதோத் என்ற ஊர் உள்ளது. இது ஆரோனின் வம்சத்தானான ஆசாரியருக்கு கொடுக்கப்பட்ட ஊராகும். சிறு பையனாக இருந்தபோதே கர்த்தரால் கடினமான பணிக்கு அழைக்கப்பட்ட போது கர்த்தரை விசுவாசித்து பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். மனாசே பாவம் செய்தபோது யூதரும் பாவம் செய்தனர். இவர்கள் மத்தியில் பணி செய்த எரேமியா தனது வேதனையையும் கர்த்தருடைய வசனங்களின் வாஞ்சையுமாக விண்ணப்பித்தது, கர்த்தாவே, நீர் அதை அறிவீர், தேவரீர் என்னை நினைத்து என்னை விசாரித்து என்னை துன்பப்படுத்துபவர்களுக்கு என் நிமித்தம் நீதியை சரிக்கட்டும் என்று விண்ணப்பத்தை கேட்டவரே. தகப்பனே, இந்த 892ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக கர்த்தர் இஸ்ரவேலரை தங்கள் நாட்டுக்கு திரும்பும்படி அழைக்கிறார். இதோ அவர்கள் தூரத்திலிருந்து வருவார்கள், இதோ அவர்கள் வடக்கிலும் மேற்கிலும் இருந்து வருவார்கள், இவர்கள் சீனிம் தேசத்திலிருந்து வருவார்கள் என்கிறார். வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிக்கூறு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற நம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் உள்ளது. உன் குமாரர் தீவிரித்து வருவார்கள், உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பாழாக்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள். நீ அவர்கள் எல்லாரையும் ஆபரணமாக தரித்து மணமகள் அணிந்து கொள்வது போல நீ அவர்களை அணிந்து கொள்வாய் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். அப்பொழுது உன் வனாந்தரங்களும் உன் பாழிடங்களும் நிர்மூலமான உன் தேசமும் இனி குடிகளின் திரளினாலே உனக்கு நெருக்கமாயிருக்கும். உன்னை விழுங்கினவர்கள் தூரமாவார்கள் என்று ஏசாயா மூலம் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இப்பகுதியில் இஸ்ரவேலர் யாவரும் உலகின் எல்லா பாகங்களிலும் இருந்து கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக தங்கள் நாட்டில் கூட்டிச் சேர்க்கப்படுவார்கள். ஒரு தாய் தன் பாலகனை நிச்சயமாய் மறக்க மாட்டாள். அவள் மறந்தாலும் கர்த்தர் நம்மை மறப்பதில்லை. கர்த்தர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் உபத்திரவங்களுக்குள் கடந்து செல்லும்போது கர்த்தர் என்னை மறந்துவிட்டார், கைவிட்டு விட்டார் என்று பிதற்றாமல் கர்த்தரின் சரியான பதிலை பற்றி கொண்டு ஜீவித்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.